இன்றைக்கி காலையில் தோட்டத்து சைடு வந்து போயிருந்தேங்க. நேராக இந்த தென்னை ஓலையை பார்த்தேன். தென்னை ஓலையை பார்த்தேனுமே எனக்கு ஒன்று தாங்க ஞாபகம் வரும், அதாவது ஓலை வெடி. சரி வீட்டில் போய் ஓலை வெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது தீப்பெட்டி மருந்தை வச்சு தான் பண்ண போகிறோம். அந்த தீப்பெட்டி குச்சிகள் இருக்குல்ல, அதை அந்த மாதிரி நுணுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி மருந்துகளை வந்து அப்படியே கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கலாம். இதை தான் வந்து அது உள்ளக்க வச்சு செட் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி நிறையாவே வந்து நுணுக்கி எடுத்துக்கணும். அதுக்கடுத்து ஓலையை வந்து மடிச்சு விடணுங்க. மடிச்சு விடுறது இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டு இதாக வந்து மடிச்சு விட்டுட்டு நடுவில் வந்து ஒரு கேப் மாதிரி இருக்கும், அந்த முக்கோணம் மாதிரி இருக்கும். அதில் வந்து மருந்தை தட்டணுங்க. மருந்தை தட்டிட்டு அதுக்கடுத்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து மடிச்சு விட்ற வேலை தான். ஒரு திரி மட்டும் வந்து உள்ளக்க வந்து வச்சுக்கணும், அப்படின்னா தான் வந்து வெடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து சுற்றி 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 வச்சு சுற்ற வேண்டிய வேலை தாங்க. கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது. கேப் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா புஷாகி போயிடும். கேப் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இது வெடிக்குங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், முக்கோணம் மாதிரி தான் வரும். அப்படியே சுற்றி சுற்றி சுற்றணும் அப்படின்னாலே போதும். அப்படியே கடைசியாக உள்ளதை வந்து உள்ளக்க நுழைச்சி வந்து விட்டுறணும். இந்த மாதிரி நுழைச்சி விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா அது ஒரு சின்னதாக முடிச்சு மாதிரி வந்துக்கிறோம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஓலை வெடி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாகவே ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி வந்து ஒரு 2-3 நான் ரெடி பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். இதை தான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். எது எது வெடிக்க போகுது, எது எது புஷ் ஆக போகுதுன்னு தெரியல. சரி ஓகேங்க, இதை ஒரு பிளேஸில் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஆர்க் லைட்டர் தாங்க யூஸ் பண்ணுறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தீபாவளி டைமுக்குனா. இது வேணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து பொருத்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா புஷ்ஷாகி போயிடுச்சிங்க. அது ஃபுல்லாக சுற்றி தரச்சக்கர மாதிரி சுற்றிருச்சு. அதில் கேப் வந்து இருந்திருக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு ரெண்டாவதை வந்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேங்க. அது வந்து அதுவும் புஷ்ஷாகி போயிடுச்சு. பாருங்கள், புகை மட்டும்தான் வந்துச்சு, அதுக்கடுத்து வெடிக்கலை. என்னடா இப்படி ஆகி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு மூணாவதையும் ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேங்க. இது வந்து 2-3 லேயராக வந்து சுற்றி இருக்கேன். அதுக்கடுத்து அகெயின் அப்போ போல தான் ஏதாவது வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பொருத்தி வச்சேன்னு பாருங்கள், வெடிச்சிருச்சிங்க. எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நல்லா சுற்றணும், கொஞ்சம் கேப் இருந்தாலும் பாருங்கள், இந்த பாருங்கள் ஓலையெல்லாம் எந்த மாதிரி ஆக்கி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த புகையை வர்றப்ப வந்து அது வெளியே போகக்கூடாது, அப்போனா தான் வெடிக்கிற மாதிரி வெடிக்கும். அதுக்கடுத்து நாலாவது இன்னொன்று ரெடி பண்ணேன், அதை டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. அதுவுமே புஷ் ஆகி போயிருச்சுங்க. அதான் ஒரு 5-6 செஞ்சீங்க அப்படின்னா 1-2 வெடிக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.